ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ வந்து கறி குழம்பு தூள் அரைக்க போகிறோம். நானூறு கிராம் மல்லி, இரநூறு கிராம் மிளகாய், காஷ்மீரி சில்லி நூறு, சாதா மிளகாய் நூறு, இருபத்தஞ்சி கிராம் சீரகம், இருபத்தஞ்சி கிராம் மிளகு, முப்பது கிராம் பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாம் பத்து பத்து இலை, அன்னாசிப்பூ, அன்னாசிப்பூ என்கிட்ட இல்லை வாங்கி போடுவேன். கிராம்பு, இந்த கல்பாசி இது எல்லாமே பத்து பத்து கிராம். அதுக்கப்புறம் வந்து கசகசா ஒரு இருபத்தஞ்சி கிராம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை. இவ்வளோ தான் நம்ம அரைக்க வேண்டிய சாமான். இப்போ வறுத்துக்கலாம். இப்போ நம்ம மல்லியை வறுத்துக்கலாம், அதுக்கப்புறம் மற்ற பொருளை வறுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையை அதுலேயே போட்டுக்கிட்டால் வறுத்துக்கலாம். இப்போ மசாலா பொருள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கடைசியாக இது கசகசாவை போட்டுக்கலாம் கடைசியாக. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு இருபத்தஞ்சி கிராம், சீரகம் இருபத்தஞ்சி கிராம், பெருஞ்சீரகம் முப்பது கிராம், இந்த மூணையும் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் மிளகாயை வறுத்துக்கலாம். லேசாக சூடு காட்டினா போதும், ஏற்கனவே காஞ்ச மிளகாய் தான். நம்மளோட சாம்பார் பொடி தனியாக அரைக்க கொடுத்துருந்தேன். இது வந்து கறி குழம்பு தூள். இது வந்து எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். நான்வெஜ், வெஜிடேரியன் குருமா, கொண்டைக்கடலை எல்லாம் போட்டு வைக்கும்போது இது சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் உங்கள் அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூனுங்கிற அளவுக்கு போட்டுக்கலாம்.